காத்து மேல, ஏ காத்து கீழே, காத்து சைடுல, காத்து ரைட்ல. வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா. ஒச்ச கடலை பிரியாணி, அச்சுக்கலை நீ வரியா நீ கச்சா மாங்க பைட்டு பைட்டுமா.
என் துணிலாம் எங்க தான் போகுதுன்னு தெரியல. இந்த சோனி தான் எங்கேயாவது எடுத்து ஒளிச்சு வச்சிருப்பான்னு நினைக்கேன்.
வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
அடே கழுத விட்ட, வீட்டுக்குள்ளதான் ஆடிட்டு நடந்தா இப்ப தெருவுலையும் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாளா? இப்ப அம்மா தண்ணி எடுத்துட்டு வருவா, தூக்கி போட்டு மிதிக்க போறா பெரியவளை. அதான் அப்படியே நல்லா ஆடிக்கிட்டே இரு. இன்னைக்கு சோனிக்கு சம்பவம் இருக்கு, என்னதான் நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே நம்ம குளிக்க போவோம்.
எங்க வீட்டு சைடுல, எங்க வீட்டு ரைட்ல, எல்லா பக்கமும் குப்பை மேடுமா. இப்படி வீடு முழுக்க குப்பையா இருந்தா நாத்தம் அடிக்கத்தானே செய்யுமா? தெருவை பெருக்க சொன்னா என்னமோ வலிப்பு காக்கா வலிப்பு வந்தவங்க தெருவுல நின்னு ஆடிக்கிட்டு இருக்காளையா. ஏலா சோனி, ஐயா அம்மா, ஏலா உன்னை தெருவை பெருக்க சொல்லிட்டு தானே நான் தண்ணி எடுக்க போனேன். அது என்ன காலை கிளப்பிட்டு தெருவுல நின்னு இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா? சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பாண்டாமா? எம்மா அது பள்ளிக்கூடம் இல்ல, காலேஜ் சொல்லு. செவுல பியாத்துருவேன், ஒழுங்கா போய் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற வழிய பாரு. சீக்கிரமா குப்பையை அள்ளிட்டு.
ச்சே, இந்த கொம்மி வந்த நேரத்துக்கு அவ்வளோ நாள் செவுல இழுத்து செவுல பியாத்து அனுப்புவான்னு பார்த்தோன்னா பியாசிக்கிட்டுலாம் இருக்கா அந்த கொம்மி.
எம்மா குப்பை ஒரே நாத்தடிக்குதுவே.
சரி, இதில் நின்று இதுக்கு மேலே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா நமக்கு காலேஜுக்கு நேரம் ஆயிரும். போயிட்டு அவட்ட என் ஷால் எங்கன்னு கேட்போம். இல்லாட்டினா அவள் துணியில் ஏதாவது ஒரு நல்ல துணியை எடுத்துகிட்டு போட்டுட்டு போயிட வேண்டியது தான் காலேஜுக்கு.
என்னது குப்பை நாத்தடிக்குதா? அது ஏன் நாறுது? ஆமாம்மா, நீ வேணா பாரு அந்த குப்பை எல்லாம் என்ன நாத்தடிக்குதுன்னு. அதை போய் என்ன அல்ல எரிச்சலா வருது. நாத்தடிக்க அளவுக்கு நம்ம வீட்டு குப்பை ஒண்ணும் கிடக்காதே. ஏழை சருவு வரவுன்னு தானே ஏதாவது கிடக்கும். வேற என்னது அதுல நாத்தடிக்கிறதுக்கு கிடக்கு? என்னன்னு தெரியலமா. அதுல பாரு, பாட்டெல்லாம் கிடக்கு. பாட்டல் கிடக்கா? நம்ம வீட்டுல பாட்டெல்லாம் எதுவும் கிடையாதே.
எம்மா, அது யாரோ பிராந்தியே ஏதோ ஒன்று குடிச்சிட்டு போட்ட மாதிரி தெரியுதுமா அந்த பாட்டிலு.
எம்மா, ஒருவேளை நமக்கு தெரியாம அப்பா தான் குடிச்சிருப்பாவளோ? இல்லையலா, உங்க அப்பா இப்ப குடிக்கலையே. அப்படியே குடிக்கதா இருந்தாலும் வீட்டுக்கு எடுத்துட்டு வர மாட்டார பயந்து. ஏம்மா அப்புறம் எப்படி இந்த பாட்டில் இங்க வரும்? அதான் எனக்கு தெரியலையே.
எம்மா, எனக்கு தெரிஞ்சது யாரோ குடிச்சிட்டு தான் போட்டிருக்காவ. பாரு, டின்னு சிகரெட்டு பாட்டில் எல்லாம் கிடக்கு. இது நம்ம வீட்டு குப்பையே கிடையாது முத.
ஆமா, நான் தான் எப்பயும் தெருவு பெருக்குவேன், இவ்வளவு குப்பை வரையே வராது. ஆனா இன்னைக்கு இங்கதான் அவ்வளவு குப்பையும் ஏற்கனவே நிறைய கடந்துச்சு. நான் அது கூட தான் சரி சேர்த்து கூட்டுவோமேன்னு கூட்டுனேன். எனக்கு நம்ம யாரோ எங்க இருந்து குப்பையை கொண்டு வந்து போட்டிருப்பாவன்னு நினைக்குமோ?
இல்ல யாரு நம்ம வீட்டு பக்கத்துல வந்து குப்பையை போடியவா? நானும் தண்ணி எடுக்க இப்பதான் போனேன், போனவா பார்க்காமலாம் இருந்துட்டேன். இதுல குப்பை இருந்ததையே நான் கவனிக்கலையே. எவ பார்த்த வேலையா இருக்கும்?
எம்மா, ஒருவேளை பக்கத்து வீட்டு பிங்கி கிழவி பார்த்த வேலையா இருக்குமோ? அது வீட்டு குப்பையை கொண்டு வந்து கொட்டி இருக்குமோ? ஆமாம்மா, இருந்தாலும் இருக்கும். அது மொவன் ஊர்ல இருந்து வருதுன்னு சொன்னாவல்ல, அது வந்துட்டாருன்னு நினைக்க. அந்த ஆளு தான் அப்போ குடிச்சிட்டு போட்டிருப்பாரா இருக்கும்.
ஆமா, அங்க பாரு, ஜூஸ் டின்னு வாட்டர் பாட்டில் எல்லாம் கிடக்கு பாரு. ஆப்பிள் பழம்னு எல்லாம் தின்னுட்டு போட்டிருக்குது.
ஆமாம்மா, கண்டிப்பா நான் அடிச்சு சொல்லுவேன், இது பிங்கி கிழவி வீட்டுல இருந்து வந்த குப்பை தான். அங்க இருந்து குப்பை எப்படி இங்க வந்துச்சுன்னு தெரியல.
இன்னைக்கு இந்த குப்பை மட்டும் அவ தான் போட்டான்னு தெரிஞ்சுன்னு வையா, அவ குடுமியை பிடிச்சு நான் நாஞ்சு அத்து எடுத்துட்டு தான் வருவேன் பாரு. எல்லாம் இந்த அப்படிங்க, இந்த குடத்தை தண்ணியை உள்ள கொண்டு போய் வைங்க, நான் இந்த வாரேன். ஆ ஏம்மா கொண்டா அந்த தண்ணியை கொண்டா, நீ போய் சண்டை போடு, நான் வந்து பார்க்க வாரேன். இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பாக்கேனா இல்லையான்னு பாரு. என் பட்டு குட்டியெல்லாம் அதான் திறந்து விட்டாச்சுல உங்களோட, ஓடுங்க. என்னத்துக்கு என்ன இங்கன்னு கிடைக்கியே? ஓடுங்க ஓடுங்க, அவ்வளோ வெளியே ஓடுங்க. வெளியே போய் இற தேடுங்க, வீட்டுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சூ, ஓடு ஓடு. என் கோழிகளா, நீங்களெல்லாம் வெளியே ஓடுங்க. வெளியே போய் எங்க வேணாலும் இற தேடுங்க, எவ வீட்டுல வேணாலும் போய் என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் பாத்துக்கிடியே. வீட்டுக்கு முட்டை போடுறதுக்கு மட்டும் கரெக்டா வந்துடணும் சொல்லிவிட்டேன். அம்மா ஓடு, சூ சூ ஓடு.
அம்மா, முட்டை உடைய கோழிகிட்ட சொல்லாம இதை நீ சேவல்கிட்ட சொன்னா அது என்னம்மா பண்ணும்?
ஏல, அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ எந்திரிச்சு போய் வேலையை பாரு. என்னத்துக்கு காலையிலே இப்படி வாசல்ல இப்படி கூவ கணக்கா குத்தச்சிக்கிட்டு இருக்க? உங்க அப்பங்கிட்ட செடியை தட்டிட்டு வர சொன்னேன், எந்த அளவு போய் தொலைஞ்சானா தெரியல, இன்னும் வீடு வந்து சேரல. எங்க தான் எவ வீட்டுல போய் குத்தச்சிக்கிட்டு இருப்பானா தெரியல காலையிலே.
அம்மா, அப்பாவை திட்டிக்கிட்டே இருக்காதம்மா, பாவம் அவரு.
ஆமா, உங்க அப்பனை கட்டிக்கிட்டு நான் தான் படாத பாடு படியேன். நானும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன், இனிமே என்னால பொறுத்துக்க முடியாது. இன்னைக்கு நான் உண்டு இல்லைன்னு பண்ணீங்கன்னா இல்லையான்னு பாரு இன்னைக்கு இந்த கிளவிய. ஏ பிங்கி, வெளியே வாங்க. எவளா அது தெருவுல நின்னு கத்தியவா? எவளா இருந்தாலும் இங்க உள்ள வா.
ஏம்மா, யாரும்மா அது நம்ம வீட்டு வாசல்ல வந்து நம்மள சத்தம் போடியது?
பக்கத்து வீட்டுக்காரி லட்சுமி சத்த மாதிரி தான் இருக்கு. எவளா இருந்தா உள்ள வந்து பேசலாம், வெளியே நின்னு தெருவுல எதுக்கு கிடந்து கத்தியா? உள்ள வா. ஏன் தெருவுல இருந்து பேசினா உன் வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிடும்னு பாக்கியோ? இங்க பாரு, தெருவுல நின்னு இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்க வேலைலாம் என்கிட்ட ஆகாது. வந்து உள்ள வந்து எதா இருந்தாலும் பேசு, இல்லன்னா நீ தெருவுல கிடந்து நாய் கணக்கா குலைச்சிட்டு போ, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அம்மா, எதுக்குமா அந்த ஆண்டி இவ்வளோ கோவமா வந்து கத்திட்டு இருக்காங்க? எதுவும் பிரச்சனை பண்ணிட்டியா அவங்க கிட்ட?
இல்ல, நான் எதுக்குல அவ வீட்ல போய் பிரச்சனை பண்ண போறேன்? நீயும் பாத்துக்கிட்டு தானே இருக்கா. காலையில எந்திரிச்ச நேரத்துல இருந்து நான் வீட்ல தானே வேலையை பாத்துக்கிட்டு இருந்திருக்கேன்.
ஆமாம்மா, ஆனால் அவங்க இங்கே வந்து கத்துறாங்கன்னா லேசில் வந்தம்மா கத்த மாட்டாங்களே, நல்ல பொம்பளையாச்சு அது.
ஆமாடா, உனக்கு என்னைய தவிர அவ்வளோ நல்ல பொம்பளையா தான் தெரிவா.
இல்லைம்மா, அதுக்கு இல்லை, அந்த அம்மா எந்த பிரச்சனைக்கும் எப்பயும் வராத, நீ தானே ஏதாவது எங்கனாலும் சண்டைக்கு போவா, அதான் சொன்னேன். சரி, அந்த அம்மா உள்ள கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேசு.
நானும் கூப்பிட்டுட்டு தானே இருக்கேன். அவ தெருவுல கிடந்து கத்திட்டு கிடந்தா அதுக்கு நான் என்னடா பண்றது?
சரிம்மா, உள்ள கூப்பிடு.
பாத்தியா மீனா, இங்கனே அந்த பைப்பை அவன சரி பண்ணி போட்டு தந்திருக்கலாம். இந்த குழியை மூடிட்டு அவன அந்த தெருவுல பைப்ல போய் தண்ணி எடுங்கன்னு அங்க கொண்டு வச்சுட்டானுவே பைப்பை. இப்ப நம்ம தான் கிடந்து கஷ்டப்படியும் தண்ணி எடுக்கிறதுக்கு. இனிமே இந்த பஞ்சாயத்துல சொல்லி முத இங்கே ஒரு பைப்பு போடுறதா இருந்தா தான் போடுங்க, இல்லாட்டினா ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லணும். அப்பதான் அங்க கொண்டு பைப்பை போடுவானுவேன். பாத்தியா மீனா?
ஆமா, நம்ம அங்க போய் தண்ணி எடுக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு பத்தியா நமக்கு. இங்க ஒரு பைப் இருந்தா நல்லா தான் இருந்திருக்கும்.
ஏ பிங்கி, வெளியே வான்னே. உன் வீட்டு குப்பையை கொண்டு வந்து என் வீட்டுல போடியதுக்கு என் வீடு என்ன குப்பை தொட்டியான்னு கேட்டேன்.
என்ன உமா, எதுவும் பிரச்சனையா? லட்சுமி அக்கா இங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காவே.
ஆமா, நானே இப்பதான் பாக்கேன். எதுக்கு இங்க வந்து லட்சு கத்திட்டு கிடக்கு?
ஏதோ குப்பை சண்டை மயிலா தெரியுது. பிங்கி கிழவி வழக்கம் போல குப்பையை கொண்டு லட்சுமி அக்கா வீட்டுல கொட்டிட்டோ. எம்மா, நீ அந்த அக்கா வீட்டுல போய் குப்பையை கொட்டுனியா?
இல்ல, நான் எதுக்குல குப்பையை கொட்ட போறேன்? அவ என்னமோ சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான்னு அதுக்கு நீ என்கிட்ட கோவப்படியா? உங்க அப்பன்கிட்ட தான் குப்பையை அள்ளி கொடுத்து விட்டேன், கொண்டு போய் கொட்டிட்டு வான்னு. நீ வேற ராத்திரி என்னமோ குடிச்சிட்டு போட்டு வச்சிருந்திய பாட்டில், பிராந்தி பாட்டில், அதெல்லாம் எவ்வளவு பாத்திரப்படாதுன்னு நான் தான் பயிறு பயிறு அவளத்தையும் அள்ளி குப்பையை கொண்டு போய் அங்க தூரமா கொட்டிட்டு வாங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டேன் உங்க அப்பன்ட்ட. அவன் கொண்டு போய் அவ வாட்ட வாசல்ல எங்கேயும் கொட்டினான்னு என்னமோ தெரியலையே.
ஐயோ அம்மா, பாட்டில் நீ பாத்துட்டியோ?
ஆமல குடியார பயல, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கான்னு பார்த்தா நல்ல பிள்ளையா இருப்பான்னு பார்த்தா குடிச்சிட்டு வந்திருக்கா. உனக்கு பொண்ணு வேற கேக்குது பொண்ணு. நான் உனக்கு என்ன நீ பொண்ணு தேடுவேன்? இப்படி குடியார பயலுக்கு எங்க பொண்ணு கிடைக்கும்? எவ கண்ணையும் பட்டுச்சுன்னா அவ பொண்ணு தர உடம்புடாள்வலன்னு நானே பயந்து போய் பயிறு பயிர்னு காலையில அவளை குப்பையை அள்ளி கொண்டு போய் உங்க அப்பன்ட்ட கொடுத்து கொண்டு போய் குப்பையில கொட்டிட்டு வாங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டேன். ஆனா மனசனை இன்னும் காணோம். இவ என்னன்னா இங்க குப்பை கிடக்குங்க, அவ வீட்டுக்குள்ள கொண்டு போய் கொட்டிட்டு எங்க போய் உட்கார்ந்துருக்கான்னு தெரியலையே அந்த கிழட்டு பைய. குப்பையும் பிராந்தி பாட்டிலும் டப்பாவும் கிப்பாவும் அது இதுன்னு தின்னுட்டு எல்லாம் குடிச்சிட்டு கொண்டு என் வீட்டு வாசல்ல தான் போடணுமா? ரெண்டு பொட்டை பிள்ளை வச்சிருக்கேனா. ஐயே, பிராந்தி பாட்டில பாத்திரப்படாதுன்னு நான் கொண்டு போய் கொட்ட சொன்னேன்டாலே, இவ பாத்துட்ட போல இருக்க, இனிமே ஊர் ஃபுல்லா தம்போட அடிச்சிருவாளே.
என்னது, அந்த பையன் குடிச்சிட்டு பாட்டிலெல்லாம் போட்டிருக்கானா? குடிகார பயலாவா இருக்கான்? பாத்தியா உமா, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கான் பையன்னு சொல்லிட்டு குடிகார பயலாலாம் வந்திருக்கான். இந்த பையன் நல்ல பையன்லாம் சொன்னிச்சு அந்த பொம்பளை. என்கிட்டலாம் பொண்ணு துப்பு பார்க்க சொல்லி சொல்லிச்சு. பையனுக்கு பொண்ணு பாருங்க, நல்ல பையன், குடிக்க மாட்டான், நல்ல கை நிறைய சம்பாதிக்கான்னு. குடிப்பான் போல இருக்கு அந்த பையன்.
ஆமா, இப்ப எவன் தான் குடிக்காம இருக்கான்னு சொல்லு. பார்க்க நல்ல பையலா தெரியானுவன், ஆனா குடிச்சிட்டு தான் கிடக்கானுவன். ஏன் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கானா குடிக்காமலாம் இருப்பான்? குடிகார பையலா தான் இருப்பானா இருக்கும்.
ஐயோ, நல்ல வேலை. நான் எங்க சொந்தக்காரத்துல ஒரு சம்மந்தம் இருக்கு, நல்ல பையன் வெளிநாட்டுல கொண்டு போய் வேலைக்கு அவன் வேலையில இருக்கிறனால அங்கதான் பொண்ணை இருத்துவான்னு நினைச்சு நான் கூட கேட்கலாம்னு நினைச்சிட்டேனே.
லட்சுமி, எதா இருந்தாலும் உள்ள வா, உள்ள வந்து பேசிக்கிடலாம்.
உள்ளலாம் வர முடியாது, நீங்க வெளியே வாங்க.
சொன்னா கேளு லட்சுமி, உள்ள வா. இங்க பாருங்க பிங்கியாச்சே, நீங்க என்ன பண்ணினாலும் நான் சரசு மாதிரி பாத்துக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. நான் ஒரு நாள் உங்களை மரியாதை இல்லாம பேசுனது கிடையாது. என்னை இன்னைக்கு பேச வச்சுட்டியே. லட்சுமி, இங்க பாரு, கோவப்படாத. நான் குப்பைய வேணும்னு உன் வீட்டு வாசல்ல நான் கொட்டல.
என் வீட்டுக்கார்ட்ட தான் நான் அள்ளி ஒரு கடாப்பட்டி நிறைய குப்பை கிடந்துச்சுன்னு சொல்லி அள்ளி கொடுத்து விட்டேன். அந்த மனுஷன் போற வழியில உன் வீட்டு வாசல் பக்கம் கொட்டிட்டாரு போல இருக்கு. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத லட்சுமி. நான் தான் இப்பெல்லாம் அமைதியா தானே இருக்கேன், உனக்கே தெரியும்ல. இனிமே என் பையனுக்கு நான் பொண்ணு தேடணும். இந்த நேரத்துல நீ இந்த மாதிரி ரோட்ல நின்னு தெருவுல நின்னு கத்திக்கிட்டு இருந்தானே என் பையனுக்கு யார் பொண்ணு தருவா சொல்லு லட்சுமி. நீ ரோட்ல நின்னு அவன் குடிக்கான் குடிக்கான் குடிச்சிட்டு பாட்டில் பிராந்தி பாட்டில் போட்டிருக்கு போட்டிருக்குன்னு ரோட்ல நின்னு கத்திக்கிட்டு நிக்கா. பாக்க உழுவ நாளைக்கு எவ்வளவு பொண்ணு துப்புக்கு கேட்டு வந்தாலும் விடுவாளுவலா சொல்லு பொண்ணு தர்றதுக்கு. நீ இப்படி ரோட்ல நின்னு சத்தம் போடாத லட்சுமி. ஏதாவது உனக்கு மனஸ்தாபம் இருந்தா நீ என்கிட்ட வந்து சொல்லு. இங்க பாருங்க, என் வீட்டுல ரெண்டு பொட்டை பிள்ளை வச்சிருக்கேன். என் மோவுல வந்து பெருக்க வரும்போது இப்படி கிடக்குன்னு பார்த்து சொல்லும்போது எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? அது ஒண்ணும் இல்ல, பிராந்தின்னு எல்லாம் நினைக்காத. அது என்னமோ பீராமா, அது மருந்துக்கு குடிப்பாவலாம், உடம்பு கொஞ்சம் வைக்கணும், பார்க்க சின்ன ஆளு மாதிரி வருது பத்தியா, என் மவன் ஏன் உடம்பு சைஸுக்கு வாக்குக்கு இருக்கான் பத்தியா. அதனால கொஞ்சம் பீர் குடிச்சா உடம்பு போடணும் ஃப்ரெண்டு வேற சொன்னவனு இப்பதான் பையன் குடிக்கானா. அது அந்த பொண்ணு பார்க்கறதுக்காண்டி தான், அது கொஞ்சம் உடம்பு வைக்கும் அப்படின்னு சொன்னானுவனு தான் அதை குடிச்சான், வேற ஒண்ணும் இல்ல. அது என்னமோ எனக்கு தெரியாது. எனக்கு என் வீட்டு முன்னாடி இந்த மாதிரி பாட்டில் கடந்தா எனக்கு கஷ்டமா இருக்கு. இனிமே இந்த மாதிரி போடாதீங்க, பாத்துக்கிடுங்க சொல்லிட்டேன். அது என் வீட்டுக்காரர் தெரியாம போட்டுட்டு போயிட்டான் போல இருக்கு அந்த கிழட்டு பையன். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாத லட்சுமி, நான் பாத்துக்கிறேன். இனிமே இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது என்னால. நீ போ லட்சுமி, நான் இப்பயே கடாப்பட்டி எடுத்துட்டு வந்து குப்பையெல்லாம் அள்ளிடுறேன். ஆ சரி, வந்து முத அள்ளுங்க. லட்சுமி கொஞ்சம் நில்லு. இங்க பாரு லட்சுமி, என் மகன் குடிப்பா குடிப்பான்னு நீ அவ்வளோட்டையும் சொல்லிட்டு கிடக்காத என்ன? வேற எவளும் பொண்ணு தர விட மாட்டாளுவே. அக்கம் பக்கம் இருக்கவளோ எல்லாம் ஏற்கனவே இவன் மோகனுக்கு என்னடி பொண்ணு தேடி கட்டியான்னு பாக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளுவே. அதனால நீ எதுவும் சொல்லி விடாத லட்சுமி. இங்க பாருங்க, உங்க பையன் குடிப்பானா குடிக்க மாட்டானா அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் வீட்டு வாசல்ல கடந்து நான் சொன்னேன். என்கிட்ட வந்து யாராவது கேட்டாலும் நான் பார்த்ததை சொல்லுவேனே தவிர உங்க பையன் குடிச்சான் குடிக்கல இந்த மாதிரி நான் எதுவும் சொல்லி உங்க இதையும் கெடுக்க மாட்டேன், வர்ற பிள்ளை வாழ்க்கையும் நான் கெடுக்க மாட்டேன். நான் பார்த்ததை வேணான்னா சொல்லுவேன், அதுக்குன்னு நான் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. சரி சரி, நீ பார்த்ததையும் சொல்லாண்டா, உனக்கு தெரியலன்னு சொல்லிடு, அவ்வளவுதான். என் பிள்ளை நல்ல பையன். சரி நான் போறேன், நீங்க வந்து குப்பையை முத அள்ளுங்க. ஆ நீ போ லட்சுமி, நான் அந்த பின்னாடியே வாரேன். இப்ப தெரியல எதுக்கு உங்க அப்பனை திட்டிக்கிட்டே இருக்கேன்னு? ஒரு கூறு கிடையாது உங்க அப்பன். ஒரு வேலையை சொன்னா அந்த வேலையை உருப்படியா செஞ்ச சரித்திரமே கிடையாது அந்த மனுஷனுக்கு. இனிமே இவ ஊர் முழுக்க போய் தம்பட்டை அடிச்சிருவா. உனக்கு என்னன்னு நான் இனிமே பொண்ணு தேட போறேன்னா தெரியல. ஏற்கனவே நான் ஊர் முழுக்க வாயை கொடுத்து வம்பிழுத்து வச்சிருக்கேன், அதுக்கே நான் பயந்துகிட்டு இருக்கேன். என் மோனுக்கு இனிமே இன்னி பொண்ணு தேடுவானோன்னு. இதுல இனிமே நீ குடிப்பேன்னு வேற தெரிஞ்சு போச்சு. இப்போ இனிமே என்னென்ன ஆக போகுதோ.
ஏம்மா அதுதான் நீ பீருன்னு சொல்லி சமாளிச்சிட்டலாமா, அப்புறம் என்ன?
நீ வாயை மூடு. உங்க அப்பனை முத தோலை உரிச்சாதான் சரிப்பட்டு வருவான் அவன். முத போய் நான் இப்ப இந்த குப்பையை அள்ளிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் உங்க அப்பனுக்கு இருக்கு பாரு இன்னைக்கு. சரியான கோணாண்டி பயலா இருக்கான், ஒரு வேலையிலையும் கூறு கிடையாது கோணாண்டி.
ஏம்மா, சண்டை முடிஞ்சிருச்சா? நான் சண்டைய பார்க்கலாம்ல ஓடி வந்தேன். ஆமா, சண்டைய பார்க்க வருவா, சண்டைய பார்க்க குமரி. போலாம், சீக்கிரம் கிளம்பி காலேஜுக்கு போற வழியை பாரு. குளி, ஓடு. ஆ, சரி சரி, கடிச்சு வச்சிடாத, போறேன். என்னக்கா ஆச்சு? அந்த பையன் குடிப்பானாமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது மீனா. அவ வீட்டு குப்பை தான் அங்கே எங்க வீட்டு வாசல்ல கொட்டிட்டு போயிருந்தாளுவ. அதான் பிடிச்சி சண்டை போட்டேன். அது அவ வீட்டுக்காரர் குப்பை எடுத்துட்டு போகும்போது தெரியாம விழுந்திருக்குமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இப்ப அள்ள வரேன்னு இருக்கு, வந்து அள்ளிட்டு போட்டோம். நல்ல வேலைக்கோ இன்னைக்கு தெரிஞ்சிச்சு. இல்லாட்டினா எனக்கு சொந்தத்துல ஒரு பொண்ணு இருக்கு. சரி, இந்த பொம்பளைய பத்தி நமக்கு தெரியும். இந்த பையன் நல்ல பையன், கவலை வெளிநாட்டுல தானே வச்சு இருத்துவானா இருக்கும். பொண்ணை கூட்டிட்டு போய் வேணா கட்டி வைக்கிறதுக்கு கேட்போம்னு நினைச்சேன். நல்ல வேலைக்கோ இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த பையலை பத்தி. நமக்கு அந்த பயலை பத்தி தெரியாது மீனா. அது என்னமோ பீர் பாட்டிலுங்குது. அது மொவன் ஒல்லியா இருக்கானா, அதனால அது உடம்பு ஏத்ததுக்காக பீர் குடிச்சாங்கு. அது என்னமோ நமக்கு தெரியாது. பிள்ளை எப்படிப்பட்ட பையன் அதெல்லாம் நமக்கு தெரியாது பத்துக்க. மற்றபடி நம்ம அது வியானம்லாம் நம்ம எந்த சம்மந்தத்தையும் கெடுக்க மாட்டோம். அது என்னமோ சொல்லிட்டு அடக்கு, என்ன கதைன்னு தெரியல. இப்ப யாரை நம்புறது என்ன பண்றது நமக்கு என்ன தெரியும்? எல்லார் தலையிலையும் என்ன எழுதி இருக்கோ அதானே நடக்கும். ஆமாக்கா, அது சரிதான். சரி, எனக்கு வேலை கிடக்கு பத்துக்க, நான் போறேன் மீனா. ஏ உமா, நீ அடுத்து ரவுண்டு தண்ணி எனக்கு குடம் இருந்தா வையி, நான் வாரேன். என்ன, இந்த எங்க வீட்டுக்காரர் வீட்டுல கிடக்காரு, அவருக்கு காப்பி கீப்பி ஒன்றும் போட்டு கொடுக்கல. போட்டு கொடுத்துட்டு வாரேன், குடத்தை எடுத்து வைங்க என்ன. ஆ சரிக்கா. இங்கன்னு இருக்க பைப்பு நமக்கு பக்கமா இருந்துச்சு. இந்த பைப்பை தான் மூடி விட்டானுவல. ஆமாக்கா, நம்ம எப்படியும் பேசி இந்த இடத்துல பைப்பு எப்பயும் போல போட சொல்லணுக்கா. இல்லாட்டினா சரிப்பட்டு வராது. நமக்கு ரொம்ப தூரம் நடந்து போய் தண்ணி பிடிக்க மாதிரி இருக்கு. ஆமா, பேசி பார்ப்போம். சரி, நான் வாரேன். சரிக்கா. அக்கா, சீக்கிரம் வாங்க என்ன. ஆ வந்துருவேன் வந்துருவேன். நீ குடத்தை மட்டும் போட்டு வை எனக்கு. ஆ சரி.